Hi hello guys, welcome to my channel crime for gamer. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப சங்கட்டமான வீடியோ தாங்க இது. சரி ஓகே, நம்ம வளவல்னு பேசாமல் கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். எல்லாரும் மறக்காமல் போட வேண்டியது ஜட்டியை சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க என்னை திட்டி. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ரொம்ப சோகமான கதையாக தாங்க இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுங்க, ஏன்னா அவங்க திட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக திட்ட மாட்டாங்க, பயங்கரமாக திட்டியிருப்பாங்க. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எயிட்டீன் ப்ளஸ் எல்லாம் பேசவே மாட்டேன். இருந்தாலும் அந்த கமெண்ட்டை படிப்பேன். அப்போ மட்டும் நீங்கள் சவுண்டு கம் பண்ணுறதா இருந்தால் இதெல்லாம் ஒன்று பண்ணிக்கோங்க. சரி ஓகேங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கமெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக கெட்ட வார்த்தை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கமெண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. சரி வாங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட் பண்ணியிருக்கு திட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மல்லேருந்து ஆரம்பிக்கலாம். மொதல் கமெண்ட் என்ன சொல்லியிருக்காரு, காலை வச்சு கில்லடி. அவ்வளோதாங்க கமெண்ட். எப்படி வெறித்தனமாக இருக்குல்ல, யாரும் இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க. என்ன ப்ரோ இது புதுசாக இருக்கானா? சரி ஓகேங்க, காலை வச்சு எப்படி ப்ரோ நான் கில் அடிக்கிறது நீங்களே சொல்லுங்கள். எப்படி காலை வச்சு அடிக்க முடியும்? கண்ணை வச்சு தானே அடிக்க முடியும். ஆக்சுவலாக அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டசட்டிக்கல்ல ஒரே புல்லட்டில் ஹெட்ஷாட் போட்டு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல நீங்கள் என்ன சேலஞ்சு சொன்னாலும் நான் செய்கிறேன், மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னேன். அது ஒரு குத்தமாக அதுக்கு இப்படியே ஒரு சேலஞ்சை கொடுக்குறது. சரி ஓகே, நம்ம நார்மலாக ஆரம்பித்தோம், இது சும்மா ஒரு ஃபன்னாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க, அடுத்த கமெண்ட்டை நம்ம பார்ப்போம். இந்த கமெண்ட்டை பாருங்க. இந்த கமெண்ட்ல கடல்ல இருக்கும் தண்ணி அட போடா சூ சூ சூ, நீங்களே படிச்சிக்கங்க. சரி ஓகே, இந்த கமெண்ட் வந்து பாருங்க எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்னங்க போறோம், யாரு வம்புத்த முகலாம் போறோமா இல்லை அவங்களுக்கு இருக்க வாய்க்கா வரப்பு தகராறா என்ன தகராறு? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த யூடியூபரையும் குறை சொன்னதே கிடையாது. சொர சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டதே கிடையாதுங்க. இந்த சேனல்ல எதுவுமே பண்ணுறது கிடையாது. இந்த யூடியூபர் இப்படி தப்பு பண்ணாலும் சில இப்போ யூடியூபர் எல்லாம் தப்பு பண்றாங்க, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பண்றாங்க, ஏமாத்துறாங்க இவங்க. ஆனால் அவங்க பேர் நம்மளுக்கு எதுக்கு அது தேவையில்லாத விஷயம், எதுக்கு அதுக்குள்ளெல்லாம் போனோம்? ஏதோ ஒன்று ரேங்க் மேட்ச் ஏதோ ஒன்று போட்டோமா, நம்ம ஏதோ ஒரு சேலஞ்சு கொடுக்குறோமா, அந்த சேலஞ்ச் வந்து பண்ணால் ஐநூறுரூபா தரேன்னு சொல்கிறோமா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலஞ்சு வீடியோ இல்லை ரேங்க் புஷ் பண்ணி வந்து கிராண்ட் மாஸ்டர் போகிற வீடியோ அது மாதிரி தான் நம்ம போட்டுனுக்குறோம். நம்ம சேனலில் கூட பார்த்துருப்பீங்க, லைவ் இப்போ கூட இருக்கும் பாருங்க. மூணே நாள் அறுபது ரூம் கார்டு காலி பண்ணியிருப்பேன். ஸோ சோலோலே வந்து பார்த்தீங்கன்னா ரூம் இப்போ வந்து நான் லைவ் போடுறேன்னா ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவேன், யார் வேணால் வரட்டுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் கிடையாது. இந்த வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடே வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். லைவ் போடுறேன்னா லைவ் போட்டு கார்டு கிரியேட் பண்ணுறேன்னா ஐடி பாஸ்வேர்டு கொடுக்குறேன்னா உள்ளே வாங்க, புய்யா அடிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி போட்டு விடுவோம் புய்யா அடிச்சா. லைவ்ல இப்போ கூட இருக்கும், போய் பார்த்துங்க, செக் பண்ணுங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம உண்மையாக தான் பண்ணியிருக்கோமே. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூஞ்ச கண்ணாடி பார்க்கும்போது யாரையும் ஏமாற்றக்கூடாது. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கண்ணாடி பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் நம்ம ஏமாற்றி சாப்பிடல. ஒரு ரூபாய் இருந்தாலும் இது வரைக்கும் எனக்கு யூடியூப்லேருந்து எதுவுமே வர்றது கிடையாது. நம்ம ஏமாற்றக்கூடாது, அதுதான் என் கான்செப்ட். முக்கியமாக குறிப்பாக சொல்ல போனால் எதுக்குங்க வள வளன்னு பெருசாக பேசின்னு போயிட்டு அது மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம், நேர்மையாக பண்ணுறோம், உண்மையாக பண்ணுறோம். சின்ன விஷயமா இருந்தாலும் ப ஒரு வீக்லி டோர்னமெண்ட் வச்சாலும் சரி, முப்பது ரூபா டோர்னமெண்ட் வச்சாலும் சரி, எதனா ஒன்று பண்ணுறேன், சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு பெரிய யூடியூபரெல்லாம் கிடையாது, சொல்கிற அளவுக்கெல்லாம் சும்மா நான் இப்போ ஆரம்பிச்ச இப்போ ஆரம்பித்த ஒரு யூடியூபர் மாதிரி தான் இருக்கேன். ஆனால் மூணு வருஷம் ஆயிடுச்சு, அது வேறு விஷயம். சரி ஓகே, இருந்தாலும் ஏன் பேட் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி விடுங்க, அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இவர் பாருங்க, இவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மண்டையில விழுந்தா அது பேரு சொட்டை, அட போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திட்டிருக்காரு. இதுக்கு ஆறு லைக்கு வேறங்க, லைக்கு போடுறதால தாங்க முடியல. அடா பாவிகளா, நான் என்னையா பாவம் பண்ணேன்? திட்டது கமெண்ட் பண்ணாரு, சரி ஓகே பண்ணிட்டு போயிடுறாரு. அதுக்கு ஆறு லைக் வேற போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதுதாங்க என்னால தாங்க முடியல. ஒரு விஷயத்த பண்றேன்னா வச்சுங்களேன், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் கிடைக்குதோ இல்லையோ, ஆனா வந்து நம்ம சின்ன ஆளா தான் இருப்போம். ஆனா நெகட்டிவிட்டி ரொம்ப அதிகமா இருக்குங்க. நம்ம நம்ம சேனலே பாக்குறதே பத்தே பேர் பாஞ்சே பேர் தான். எத்தனா ஒரு வீ வீடியோக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எழுபது வியூஸ் எண்பது வியூஸ்ன்னு போகுது. அதுக்கு யாருன்னா கமெண்ட் பண்ணா அந்த பேட் கமெண்ட்டுக்கு ஆறு லைக் போட்டிருக்காங்க பாத்தீங்களா.
எல்லாம் அவன் பார்த்துப்பான். ரொம்ப நன்றி.
ஓகேங்க, எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு போயினே இருக்க வேண்டியதுதான். ஆனா அவங்க பார்த்துனே தான் இருப்பாங்க, மேல ஆண்டவன் இருக்கானா இல்லையானே தெரியாதுங்க. சரி ஓகே, என்ன வச்சுங்களேன், அஞ்சு ரூபாய் வச்சுனுக்கிறவனை பார்த்தா பத்து ரூபாய் வச்சுனவனுக்கு இலக்கரமா தெரியும், நூறு ரூபாய் வச்சுனுக்கிறவன் பத்து ரூபாய் வச்சுனுக்கிறவனை இலக்கரமா பார்ப்பான், ஆயிரம் ரூபாய் வச்சுனுக்கிறவன் நூறு ரூபாய், அது மாதிரி ஒண்ணு போயினே இருக்குங்க. அது எல்லாரும் ஏழையா தாங்க இருக்கணும், ஓகேங்களா. இப்போ எல்லாரும் பணக்கார ஆயிட்டா வச்சுங்க, வீடு கட்ட யார் இருப்பா, வீட்டுக்கு வாட்ச்மேனுக்கு யார் இருப்பா, வீட்டு வேலை செய்யறதுக்கு யார் இருப்பா, யாருங்க இருப்பாங்க, விவசாயம் பண்ண யார் இருப்பா, எல்லாரும் நான் ஏன் பாவணும், என் கையில தான் காசு இருக்கேன்னுவாங்க. அது மாதிரி எல்லாரும் கீழே ஒருத்தர் இருந்தா ஆகும். பணக்காரங்கெல்லாம் அந்த காசு எலி கடிச்சு நாசமா போனா கூட ஏழைக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆட்கள் தேவைங்க, ஓகேங்களா. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சி யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. ஏன்னா நான் பட்டு அனுபவப்பட்டு நான் சொல்றேன், யாருமே நம்மளுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. வேடிக்கை பார்ப்பாங்க, நம்ம நாசமா போனாலும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு விஷயத்துல கொஞ்சம் முன்னேறினாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷப்படவே மாட்டாங்க. நம்மளாம் அப்படி கிடையாதுங்க, எல்லாருக்கும் ஒரே வாய், ஒரே மூக்கு, ஒரே கண்ணு. யார் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆள், என் கூட இருக்கிறவங்களே பெரிய ஆள் ஆயிட்டு அப்படியே எனக்கு நம்ம கண்டுக்காம அப்படியே விட்டு போனாலும் நான் கான்டாக்ட்ல அதிகமாக யாருக்கும் கால் பண்ணி பேசவே மாட்டேன். நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்கட்டும், அவள் தான் நம்ம பாலிசி. ஏதோ நமக்கு மூணு வேளை சோறு, நம்ம பெருசாலாம் ஆசைப்படுறது கிடையாது. சரி தேவையில்லைங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசினா பேசிக்கினே போவேன், அது என்னவோ பேசிக்கினே போவேன். இது ஒரு கேமிங் சேனல், அதை விட்டு நான் இதை தான் பேசுவாங்க. அதனால அந்த கான்செப்டே போக தேவையில்ல. சரி அடுத்த கமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இவர் தாங்க கரெக்டாக சொல்லியிருக்காரு, உனக்கு எதுக்கு ப்ரோ யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால கேட்டிருக்காரு. ஆனால் இவர் வேற கமெண்ட் மேலே பண்ணியிருப்பாரு, அது வேற விஷயம். சரி இருந்தாலும் பரவாயில்ல, திட்டான நம்மளால ப்ரோன்னு சொல்கிறாரு, ஆஹா திட்டும் போதும் ப்ரோன்னு சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இந்த விஷயம் எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு, நமக்கு எதுக்கு யூடியூப்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்னாலே ஒரு நானூற்றம்பது வீடியோ, இப்போ நான் எப்படி பேசுகிறேனோ இதை விட சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ எல்லாம் பார்க்கவே ரொம்ப நானே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி பார்ப்பேங்க. ஏன்னா அந்த வீடியோ நல்லா இருந்தால் தான் நான் அப்லோட் பண்ண முடியும். அது மாதிரி பார்த்து பார்த்து ஒரு நானூற்றம்பது வீடியோ பெரிய வீடியோ சேலஞ்சு வீடியோலாம் போட்டு அந்த சேனல் டெர்மினேட் ஆகி அதுக்கப்புறம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வந்து கொஞ்சம் ஏதோ சின்ன ஒரு ஒரு ஃபைவ் கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் சப்போர்ட்டாக எனக்கு கிடச்சிருக்கு. சின்ன சின்னதாக குருவி சேர்க்குற மாதிரி விளையாட வர ஆளுங்கிட்டையும் ப்ரோ நம்ம சேனல் இதான் ப்ரோ, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவேன். சில பேர் வந்து பண்ணுவாங்க, சில பேர் என்ன ப்ரோ வேலையை பாரு ப்ரோ என்னவாங்க. அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் கே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன யூடியூபர் கூட ஒரே ஒரு வார்த்தை கூட நம்மளுக்காக சொன்னதே இல்லை. நமக்கு அவர் சொல்கிறாங்க, நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டேன். அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் மொதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஏறுதா அதை பார்ப்பேன் நான் நெக்ஸ்ட்டு. நமக்காக ஒரு வார்த்தை சொல்கிறாரா அதை தான் பார்ப்பேன் நான் ஃபஸ்ட்டு. நான் இது ஒரு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வியூஸ் போனோம் அவர் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஆள் ஆகிடுவோம் அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே என்னது கிடையாதுங்க. ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் அவ்வளோதான். இது வரைக்கும் இப்போ அதை விட்டு சொல்லுங்க. சரி ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பேட் கமெண்ட் இதை விட பயங்கரமாலாம் இருந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் நான் போடல, ரொம்ப கேவலமாக இருக்கு அதெல்லாம் போட்டால். சரி ஏதோ கொஞ்சம் சுமாராக, இதுதான் சுமாரே, இதை விட கேவலமாலாம் இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க, எதுக்கு அதெல்லாம் சும்மா போட்டுக்கிட்டு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா வச்சுங்களேன் மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் ஷேர் கமெண்ட். யாருன்னா புதுசாக தப்பி தவறி நம்ம சேனல் பக்கம் வந்திருந்தா அப்படியே பார்க்கறதே கொஞ்சம் பேர், அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத போயிடாதீங்க. உங்களை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே வந்திருக்கோம். இது மாதிரி கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கே அப்படி வந்து போகலாங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் ஒரு வாட்சிங் crime for gamer. Tata bye see you.